ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. எங்கள் வீட்டில் அவரும் பாப்பாவும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டாங்க. சரி, அவங்கள அனுப்பிச்சி விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற இடத்த கொஞ்சம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, என் தங்கச்சி வந்திருந்தா இன்றைக்கி. சரி, அவளை வச்சு கூட ஹெல்ப் பண்ணுவா, க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சா அவள் என்ன பண்ணிகிட்ருக்கான்னு பாருங்கள். மருதாணி செடி கொஞ்சோண்டு தழைஞ்சிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை பொறிச்சிட்டு எனக்கு அந்த மருதாணி அரைச்சி வச்சு விட்டினா தான் உனக்கு க்ளீன் பண்ணி தருவேன்னு சொல்லி என்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணிகிட்ருக்கிறா. சரி போ, சின்ன பிள்ளை தானே, பொறிச்சிட்டு வா வச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட அப்படியே நியாயம் பேசிகிட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகா செடி நான் சமையலுக்கு டெய்லி அப்பப்போ 1-2 பறிப்பேன். இன்றைக்கி செடியில் இருந்த மொத்த மிளகாயும் அவளே பறிச்சிட்டா. சரி, அதையும் பறித்து அப்புறம் கொடுத்துட்டா. சரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கி வச்சுட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது மிளகு தக்காளி கீரை குட்டியூண்டு தான் தழைஞ்சிருந்துச்சு. சரி, அதை பொறிக்க வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டா. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் இருக்கிறது மல்லிகைப்பூ செடி. நான் இங்கேயே சொல்கிறேன், அதில் பூ இல்லைன்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்த்துட்டு பூ இல்லையா அப்படின்னு சொல்லி பாருங்கள், என்னையவே திட்டுறா பாருங்க. திட்டிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகா எத்தனை மிளகா வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா எண்ணி பார்த்துட்ருக்குறா. எத்தனை மிளகா இருக்குது செடியில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தா. சரி, மருதாணி அரைச்சி வச்சு விடணும், க்ளீன் பண்ணி கொடுத்தீங்கன்னா தான் வச்சு விடுவேன்னு சொல்லி அவகிட்ட நான் பேசிட்டு அப்படியே இன்றைக்கி நாள் போயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Okay, bye.